Thaiveedu, May 2024. கல்வியும் சமூக மாற்றமும். எழுதி வாசிப்பவர் அகமட் பிஸ்தாமி. கல்வி அல்லது கல்வித்துறை இன்று சகலரதும் கவன ஈர்ப்பை பெற்ற ஒரு தனிப்பெரும் விசேட துறையாக மாறியுள்ளது. உலகில் நிகழும் அத்தனை மாற்றங்களுக்கும் கல்வியே தளம் அமைக்கின்றது. தரமான கல்வியை பெற்றவர்கள் தரமான மாற்றங்களை காண்கின்றனர். கல்வி மீதான பார்வைகளும் பதிவுகளும் விமர்சனங்களும் அன்றாடம் புது புது மாற்றங்களை ஏற்படுத்தி வருகின்றது. மேற்கிலும் கிழக்கிலுமாக கல்வி முன்னரை விடவும் கூர்மையான தளமாற்றத்தை உற்பத்தி செய்து வருவது நோக்கத்தக்கது. கல்வி மரபார்ந்த ஒற்றை பரிமாண பார்வையை தாண்டியுள்ளது. பன்முகப்பட்ட பரிமாணத்தின் பால் நகர்ந்து எல்லா தளங்களிலும் ஊடுருவி அனைத்தையும் ஆக்கிரமித்துள்ளது. அது கல்வியியல் எனும் பெரும் துறையாக வளர்ந்து வியாபித்துள்ளது. கல்வியுடன் உளவியல், தத்துவம், பொருளியல், சமூகவியல், பண்பாடு என்று பல துறைகளும் ஒன்றிணைந்துள்ளன. அதிலும் குறிப்பாக கல்வியில் அரசியல் பெருத்த செல்வாக்கையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இன்றைய நாட்களில் அதன் தொழில்நுட்ப பரிமாணம் முன்னெப்போதும் உயராத அளவு மேலோங்கியுள்ளது. கல்வி எனும் பரந்த பொருள்கோடலுக்கு உட்படும் மேற்படி ஆழமான சொல் கல்வியும் அரசியலும், கல்வியும் சமூக மாற்றமும் என்று பல்வேறு கோணங்களில் ஆழமாக அலசப்படுகின்றன. சமூக மாற்றம் கல்விக்கூடாகவே நிகழ முடியும். பாடசாலைகளும் ஆசிரியர்களுமே அதன் பிரதான பங்காளர்கள், மாற்ற முகவர்கள் என்றால் அதனை யாரும் மறுக்க முடியாது. அடிக்கடி மாற்றமுறும் உலகில் கல்வி சிந்தனை தளத்தில் சடுதியான மாற்றங்களை உருவாக்கிய மக்களாட்சி, புதிய இடதுசாரி, Maxim, Paulo Freire, Michel Foucault, civil சமூகம், தேசியவாதம், பின்னவீனம், பூகோள அரசியல், தேசிய இனக்குழுமம், தாராண்மைவாதம், நவதாராண்மைவாதம், சமகால கல்வி, மொழி காலனியம், அறிவு, அதிகாரம் என ஏகப்பட்ட சிந்தனை மரபுகளை, போக்குகளை கல்வி புலத்துடன் இணைத்து ஒப்பிட்டு நோக்குவதன் காரணம் அது சமூக மாற்றத்துடன் கட்டிறுக்கமான பிணைப்பை கொண்டிருப்பதால் தான். கல்விக்கும் இதர சமூகவியல், உளவியல் மற்றும் மானிட கற்கைகளுக்கும் இடையிலுள்ள கட்டிறுக்கமான உறவை நோக்கினால் இவற்றுக்கும் கல்விக்கும் இடையிலான ஊடாட்டங்களை தெளிவுபடுத்தலாம். காலமாற்றத்துக்கும் புதிய இளந்தலைமுறையினரின் நோக்கு, போக்கு, இயல்பு என்பவற்றுக்கும் இசைவான புதிய அர்த்தப்பாடுகளை, தரிசனங்களை, சிந்தனை மரபுகளை தோற்றுவிக்கின்ற மெய்யையும் உன்னிப்பாக அவதானிக்கலாம். சமகால கல்வியும் உலகமயமாதலும் அரசியல் நுண்ணாய்வுகளும் எமக்கு அருகிலேயே வந்துவிட்டன. கல்வியை கைவிட்டோ புறக்கணித்தோ மாற்றம் குறித்து எதுவும் சொல்ல முடியாத நிலை உருவாகியுள்ளது. சமகாலத்தில் கல்வியின் எழு வினாக்களும் எழு கோலங்களும் கல்வி குறித்தான மீள் வாசிப்பையும் கவன ஈர்ப்பையும் பொதுத்தளத்தில் ஏற்படுத்திவிடும். அதுபோலவே சமூக மாற்றத்தில் கல்வி ஏற்படுத்தும் தாக்கங்களும் விசேஷமானவை. ஒடுக்குமுறை, சுரண்டல், அதிகாரம் போன்றன எந்தளவு நவீன முறைமைகளுக்கூடாக எம்மில் ஊடுருவி எமது வாழ்வியல் கோலத்தை சிதைத்து சீரழித்துள்ளன எனும் மர்மமும் இதன் போது தெளிவாக புலனாகும். அதேபோல கல்வியானது எப்படி சமூக மாற்றத்தை துரிதப்படுத்துகிறது என்பதும் ஆய்வுக்குரிய ஒன்று. நவயுகத்தில் கல்வியும் அதன் செல் நெறியும் எனும் பரப்பில் எமது அவதானத்தை செலுத்தினால் மாற்றத்துக்கும் கல்விக்கும் உள்ள உறவை புரியலாம். கற்றலின் பிரதான தளமான உயர்கல்வியும் மிக பெரும் மாற்றம் கண்டு வருவதை கல்வி பின்புலம் கொண்ட யாவரும் அறிவர். 21ஆம் நூற்றாண்டின் கல்வி துரித கதியில் மாற்றமுற்று வருகின்றது. இதே கதியில் சமூகமும் மாற்றமும் முன்னேற்றமும் கண்டு வருகிறது. அறிவு தொகுதியில் ஏற்பட்டு வரும் மிக துரிதமான இமாலய மாற்றம் நிமிடத்துக்கு நிமிடம் மாற்றம் கண்டு புது வடிவமும் பொலிவும் பெற்று வருகிறது. அவற்றுக்கேற்ப நாம் எமது அறிவு மேம்படுத்தலை இற்றைப்படுத்தாமல் இந்த நூற்றாண்டின் புலமையாளர்களாக இருக்க முடியாது. மாற்றத்தை நுகர்வோராக இருக்க முடியாது. அறிவு பிரவாகத்துக்கு முன்னால் கையாளாகாதவர்களாக, செல்லா காசுகளாக ஆக்கப்படுவோம். பெருமதியற்றவர்களாக கருதப்படுவோம். மாற்றமுறும் நவீன உலக கட்டமைப்பில் புதிய கல்வி சிந்தனைகளை உள்வாங்குவதும் மேலை புலத்துடன் அவற்றை ஒப்பிட்டு எமது கல்வி நிலையை மேம்படுத்தி உயர்த்துவதும் மாணவர்களின் கற்றலை உயர்த்துவதற்கு வழியமைக்கும் சிறப்பான அம்சமாகும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இதனடியாகவே சமூக மாற்றத்துக்கும் போக்குக்கும் ஈடு கொடுக்கும் தன்மையை உருவாக்கலாம். எதிர்காலம் எம்மை நோக்கி வேகமாக மாற்றமுற்று வருகின்றதை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் எம்மை நாம் முன்கூட்டியே தயார்படுத்த வேண்டும். காலங்கடந்த கல்வியை கைவிட்டு நவ யுகத்துக்கும் வேலை உலகிற்கும் உகந்த பொருத்தமான கல்வியை தெரிவு செய்து கற்க வேண்டும்.
கல்விக்கூடான சமூக மாற்றம் பற்றிய புரிதலை அகலிக்க வேண்டும். மாற்றம் என்பது தவிர்க்க முடியாத அம்சம். அது பாரம்பரியமாகவும் நவீன முறைகளுக்கூடாகவும் படிப்படியாகவும் துரிதமாகவும் நீண்ட காலத்தின் பின்னரும் நிகழும் அம்சமாகும். இதற்கு பல்வேறு அகப்புற காரணிகள் செல்வாக்கு செலுத்துகின்றன. துறை சார்ந்த நிபுணர்கள் மாற்றத்தை தமது துறையுடன் நோக்கி விளக்கம் அளிக்கின்றனர். சமூக மாற்றம் குறித்த கருத்துக்களை மிக ஆரம்பத்தில் பேசிய அறிஞர்கள் கல்வி மூலமான சமூக மாற்றம் குறித்து பேசவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னாட்களில் கல்வித்துறை சார்ந்த சமூகவியலாளர்களின் கருத்தின்படி கலாசாரத்தின் கோலம், சமூக கட்டமைப்பு, சமூக நடத்தைகள் போன்றவற்றின் அடிப்படையில் ஏற்படுகின்ற மாற்றமே சமூக மாற்றமாகும் என்பது மேலோங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. சமூக செயன்முறை, சமூக அமைப்பு, சமூக இடைவினை போன்றவற்றில் ஏற்படும் மாற்றமே சமூக மாற்றமாகும். A.E. Jones சமூகத்தில் திட்டமிடப்பட்ட அடிப்படையிலும் அதன் பாட்டிலும் மாற்றங்கள் நிகழ்ந்த வண்ணமே உள்ளன. சமூகவியலாளர் ஆகஸ்ட் காம் சமூக மாற்றம் பரிணாம ரீதியாக நிகழும் என வாதிட்டார். ஸ்பென்சர் சமூகம் பரிணாமம் அடைய அடைய சிக்கலான நிலைக்கே செல்லும் என்றார். எமில் துர்கைமின் பார்வை இன்னும் சற்று வேறுபட்டு மூத்த தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு பண்பாடுகளை நியமங்களை கடத்தும் செயற்பாடே சமூக மாற்றத்தை உருவாக்கும் என்றார். எனினும் எமில் துர்கைம் கல்வியிலும் கவனம் செலுத்தியமை குறிப்பிடத்தக்கது. மேக்ஸ் வெபர் போன்றவர்களின் கருத்தின் பின்புலத்தில் நின்று இதனை அவதானித்தால் கலாசார மாற்றத்துக்கான காரணிகள் சமூகத்தில் உள்ளன. கலாசாரத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் சமூக மாற்றத்தை துரிதமாக்கி விடுகின்றன. கால்மார்க்சின் கருத்துப்படி நோக்கின் பொருளாதார காரணிகளே சமூக மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன. மேக்ஸும் ஹெகலும் முரண்பாடுகள் வழியாகவே சமூக மாற்றமும் நிகழும் என வரையறுக்க முயன்றார். காலத்துக்கு காலம் பல்வேறு வகையான மாற்றங்கள் நிகழ்ந்து வந்தாலும் அண்மைய மாற்றங்கள் பலதும் தொழில்நுட்பத்தின் அசுர வளர்ச்சியாலும் வேகத்தாலும் உருவான மாற்றங்களாகவே கருத வேண்டும். அந்த வகையில் கல்வி புலத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் காரணமாக மாற்றம் நிகழும் வீதம் முன்னெப்போதும் இல்லாதவாறு அதிகரித்து வருகின்றது. சமூக மாற்றத்தை நிகழ்த்தும் பிரதான கூறுகள் எலிமெண்ட்ஸ் பல உள்ளன. அவ்வாறே சமூக மாற்றத்தை துரிதமாக்குவதில் செல்வாக்கு செலுத்தும் கூறுகளும் உள்ளன. அவற்றுள் பிரதானமானதாக கல்வியை குறிப்பிடலாம். கல்வியானது சமூக மாற்றத்தை ஏற்படுத்திவிடப் போவதில்லை. கல்வி முறையானது வர்த்தக பாகுபாடுள்ள சமூகத்தை மீள உற்பத்தி செய்யும் என்ற எதிர்நிலை கருத்துக்களும் தோன்றியமை குறிப்பிடத்தக்கது. இதற்கு அமெரிக்காவின் கல்வி முறைமை தொடர்பான கொள்கை சிறந்த உதாரணம் எனலாம். கல்வியின் வாயிலாக சமூகம் மிக துரிதமாக மாறியும் முன்னேறியும் வருகின்றது. சுதந்திரத்தின் பின்னரான இலங்கையின் சூழமைவிலும் கல்வி கற்ற தனி மனிதர்கள், குடும்பங்கள் பெருகியதன் காரணமாக வாழ்க்கை முறை, தொழில், இதர வாழ்வியல் வசதிகள் பெருகியதுடன் சமூகம் பற்றிய பார்வையும் மாறியுள்ளமையை காணலாம். கல்வித்துறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள், கல்வியை பெறும் மொழி, கல்விக்கான செலவுகள், கல்வி கற்கச் செல்லும் வெளிநாட்டு பயணங்கள், புத்தாக்கங்கள், கல்வி குறித்தான பார்வை, அதன்பால் உருவாகியுள்ள ஆர்வம், ஈடுபாடு போன்றன சமூக மாற்றத்தை கல்வியுடன் பின்னி பிணைத்து விட்டுள்ளது. கல்வித்துறையில் நிகழும் சர்வதேச அளவிலான மாற்றங்கள் அடுத்த வினாடி தேசிய அளவில் உட்புகுத்தப்படுகின்றன. இது தொடர்ச்சியானதும் திரட்சியானதுமான மாற்றத்தை உருவாக்கிவிடும். 21ஆம் நூற்றாண்டின் கல்விசார் மாற்றங்களும் தொழில்நுட்பமும் மனித வாழ்வையும் போக்கையும் புரட்டி போட்டுள்ளன. இத்தகைய பரந்த சூழமைவில் கல்வி சமூக மாற்றத்தில் எத்தகைய தாக்கம் செலுத்துகின்றது என்று கூர்ந்து நோக்க வேண்டும். இலங்கையிலும் கூட காலத்துக்கு காலம் மேற்குலகின் கல்வித்துறை மாற்றங்களுக்கும் தேவைகளுக்கும் சந்தை வாய்ப்புகளுக்கும் ஏற்ப கலை திட்ட மறுசீரமைப்புகள் இடம்பெறுகின்றமை குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒன்று. சமூக மாற்றத்தில் கல்வி அதீத தாக்கம் செலுத்துகிறது என்பதை விடவும் சமூக காரணிகளால் கல்வியும் கல்வி முறையும் எத்தகைய பாதிப்பையும் தாக்கத்தையும் பெறுகிறது என்று பார்த்தல் இந்த அடிப்படை உண்மையை புரிய இன்னும் சுலபமாக அமையும். கல்விப்புலத்தில் கூடுதல் கவனம் செலுத்தும் இடத்து மாற்றத்தை துரிதமாக்கலாம் என்ற உண்மையை உணர்ந்து அதிலே கவனக்குவிப்பு செய்ய அரசுகள் முனைந்தன. சோவியத் யூனியன், சீனா, கியூபா போன்ற நாடுகள் இதனால் தத்தமது கல்வித்துறையில் கூடிய ஆய்வுகளை அவதானத்தை செலுத்தி அதிலே தேவையான மாற்றங்களை புகுத்தின. அபிவிருத்திக்கும் எழுச்சிக்கும் தேவையான மனித வலுவை தக்க வைக்கும் வகையிலான கல்வியை வழங்க முன்வந்தன. இலங்கை அரசும் 2023ஆம் ஆண்டில் புதிய கலைத்திட்ட மறுசீரமைப்பை அமுலாக்க கடுமையாக முயன்றும் கோவிட் பெருந்தொற்று பொருளாதார நெருக்கடி நாட்டில் ஏற்பட்ட அசம்பாவிதங்கள், கொந்தளிப்புகள் நிலைமையை புரட்டி போட்டுவிட்டன. இந்த பின்புலத்தில் கல்வி முறையில் சமூக மாற்றத்தை உருவாக்க சில வரையறைகள் உள்ளன என்பது நோக்கத்தக்கது. இலங்கையிலும் இந்தியாவிலும் மேற்கொள்ளப்பட்ட சீர்திருத்தங்கள், சீர்திருத்தங்கள் இதற்கு சிறந்த சான்று. சகல வகையிலும் கல்வியை இலவசமாக்கி முதல் மொழியில் கல்வி பெறுவதற்கான சம வாய்ப்பு கிடைக்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டது முதல் இலங்கையில் கற்றோர் வீதம் துரிதமாக பெருகியது எனலாம். கட்டாய கல்வி இதனை இன்னும் உறுதி செய்தது. தெற்காசியாவில் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையின் கல்வித்தரம் இன்றளவும் உயர்ந்தேயுள்ளது.
இங்கு கல்வித்தரம் என்பது எழுதவும் வாசிக்கவும் முடியுமான ஆற்றல் மட்டுமே என்பதும் குறிப்பிடத்தக்கது. கற்ற கல்வியை உற்பத்தி துறையில் அபிவிருத்திக்கு பங்களிக்கும் வகையில் மாற்ற முகாமைக்கு உதவும் அம்சமாக மாற்ற வேண்டிய கடப்பாடு உரிய தரப்பினருக்குண்டு. இருந்த போதிலும் இலங்கை மக்களிடம் பெருவாரியான ஒரு மாற்றம் சுதந்திரத்தின் பின் அவதானிக்கப்படுகிறது. இது அரசியல், சமயம், பொருளாதாரம் என அனைத்தையும் தழுவி பயணிக்கின்றது. கல்வித்துறை வழியாகவே இந்த மாற்றத்துக்கான அடிப்படைகள் இடப்பட்டன என்றால் அது பிழையாகாது. எழுத்தறிவில் ஏற்பட்ட மாற்றமும் பாய்ச்சலும் ஆயுள் எதிர்பார்ப்பு வீதம், தனியார் வருமானம், சிசு மரண வீதத்தில் வீழ்ச்சி, பிரசவ மரண வீதத்தில் வீழ்ச்சி, பெண்கள் சம அந்தஸ்து பெறல், மக்களின் அரசியல் பங்கேற்பும் ஈடுபாடும் விமர்சனமும் கல்வித்துறை சார்ந்து ஏற்பட்ட மாற்றங்களே. கல்விப்புலத்தில் ஏற்படும் மாற்றங்களுக்கு சமூகத்தில் ஏற்படும் மாற்றங்களே உந்து விசையாக அமையும். அவை தவிர்ந்த அரசியல், பொருளாதார, கலாசார காரணிகளும் ஏதோ ஒரு வகையில் கல்வியில் பாதிப்பையும் தாக்கத்தையும் செலுத்தியே வந்துள்ளன. இங்கிலாந்தை அடிப்படையாக கொண்டு உருவான கைத்தொழில் புரட்சியின் பிறகே கல்வி குறித்த கவனம் குவியத் தொடங்கி அது மனித உரிமையுடன் இணைத்து பேசப்பட்டது. இதுவும் கல்வி சமூகத்தில் மாற்றத்தை தோற்றுவிக்க வழியமைத்த காரணி எனலாம். அதே நேரம் சாதி அமைப்பை அடிப்படையாக கொண்ட இந்தியாவில் கல்வி புறக்கணிக்கப்பட்ட சமூகத்தில் அல்லது கல்விக்கான வாய்ப்புகள் தடுக்கப்பட்ட சமூகத்தில் வாழ்க்கை தரம் பின்னடைந்தும் கல்வியை பெற்ற சமூகங்கள் கல்வியில் மேம்பட்டும் உள்ளதை காணலாம். கற்கும் ஆற்றல்களோ ஆற்றல்கள் இருந்தும் இனங்கண்டு வெளிக்கொணரும் நிலையோ இல்லை என்பதால் வாழ்க்கை நிலையும் கோலமும் மிகவும் பின்னடைந்துள்ளதை காணலாம். உலக யுத்தங்களின் பின்னரான உலகளாவிய ஏற்பாடுகளும் சர்வதேச நாடுகளில் கல்வி மீதான உன்னிப்பான அவதானத்தை உண்டு பண்ணின. இயற்கை மற்றும் செயற்கை அனர்த்தங்கள், இதர நெருக்கடிகள் அனைத்தையும் தாண்டி கல்வி வழியாக மட்டுமே நிலை பேறான சமூக மாற்றத்தை உருவாக்கலாம் என்பதில் அனைவரும் உடன்பட்டே பயணிக்கின்றனர். SDG போன்ற பிரமாண்டமான உலகளாவிய ஏற்பாடுகள் கல்வியை சமூக நிலைமாறல்களோடு இணைத்தே திட்டங்களை வகுத்து வருவதும் கண்கூடு. கல்வி முன்னேற்றத்தின் வழியாக உருவாகியுள்ள தொழில்களும் மனித வாழ்க்கை கோலங்களை மாற்றியுள்ளன. சமகாலத்தில் கோவிட் பெருந்தொற்றின் பின்னரான கல்வி போதனைகள் விரிவாக்கம் பெற்று நிகழ்நிலை வழியாக தொடர்வதையும் காணலாம். தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி நிகழ்நிலையை தனிப்பெரும் துறையாகவே மாற்றிவிட்டுள்ளது.
இந்த வகையில் கல்வியை சமூக மாற்றத்தின் பிரதான உந்துவிசை என்று கருத வேண்டியுள்ளது. சமூகத்தின் சிந்தனையை, போக்கை, எதிர்காலத்தை தலைகீழாக புரட்டிவிடும் ஆற்றல் கல்விக்கு மட்டுமே உண்டு. கல்விதான் சமூகத்தை மாற்றும் கூரான ஆயுதம் என்று தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி நெல்சன் மண்டேலா சொன்ன கூற்றில் எவ்வளவு யதார்த்தம் உள்ளது.